நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
மின் கட்டண உயர்வை கண்டித்து நாகையில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மின் கட்டண உயர்வை கண்டித்து நாகையில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் தி.மு.க. அரசு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன்படி நாகை அபிராமி அம்மன் திடலில் நேற்று அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் ஓ எஸ் மணியன் எம் எல் ஏ தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சர்கள் ஜீவானந்தம், ஜெயபால், அமைப்பு செயலாளர் ஆசைமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளர் தங்க கதிரவன் வரவேற்றார். மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும். ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருள்களை தட்டுப்பாடு இன்றி வழங்க வேண்டும். காய்கறி, மளிகை, கட்டுமான பொருட்களின் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். சொத்து, வீட்டு, குடிநீர் வரிகளின் உயர்வை குறைக்க வேண்டும். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோஷங்களை எழுப்பினர். முடிவில் நிருபர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட செயலாளர் ஓ எஸ், மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டால் அடித்தட்டு மக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்றார்.